இன்னைக்கு நாம பார்க்க போறது XE அப்படிங்கிற ஒரு பெரிய சர்வதேச பிராண்டோட பேரை பயன்படுத்தி இலங்கையில நடக்கிற ஒரு அதிநவீன மோசடியை பத்தி தான். இது சும்மா பணத்தை ஏமாத்துற வேலை மட்டும் இல்ல, இது உங்க நம்பிக்கையவே ஒரு ஆயுதமா மாத்தி உங்களை மன ரீதியா ஒரு வலைக்குள்ள சிக்க வைக்கிற ஒரு தந்திரம். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆழமா அலசி பார்க்கலாம். இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனிங்க. அதுல இருக்கிற அந்த நம்பிக்கையும் அதுக்கப்புறம் வர்ற அந்த பேரழிவையும் பாருங்க. இது இந்த மோசடியால பாதிக்கப்பட்ட ஒருத்தரோட குரல். இந்த மோசடியோட உண்மையான மனச உலுக்குற தாக்கம் இதுதான்.
பில்லியன் கணக்கான ரூபாய். இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. XE மாதிரி பெரிய பிராண்டுகளோட பேரை சொல்லி இலங்கையில நடக்கிற இந்த புது ஆன்லைன் மோசடி அலையால ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளோட உத்தேசமான அளவு இது. இதுல எண்ணவே முடியாத அளவுக்கு குடும்பங்களோட வாழ்நாள் சேமிப்பு, அவங்களோட கனவுகள், அவங்களோட எதிர்காலமே அடங்கியிருக்கு.
கடந்த சில மாசமாவே இலங்கையில ரொம்பவும் திட்டமிட்டு நடத்தப்படுற மோசடிகளோட எண்ணிக்கை பயங்கரமா அதிகரிச்சிருக்கு. நாங்க HackAwareல கவனிச்ச வரைக்கும் இந்த ஸ்கேமர்ஸ் இப்போ XE மாதிரி உலக அளவுல நம்பகத்தன்மை உள்ள நிதி நிறுவனங்களோட பேரை பயன்படுத்தி மக்களை ஏமாத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி, இந்த அம்பலப்படுத்தல் எப்படி ஆரம்பிச்சது? XE பேர்ல இயங்குற ஒரு பிளாட்ஃபார்ம் பத்தி பாதிக்கப்பட்ட ஒருத்தர் எங்களுக்கு, அதாவது HackAwareக்கு ஒரு விரிவான ரிப்போர்ட் அனுப்பினார். நாங்க அந்த ஆதாரங்கள் எல்லாம் ஒன்னொன்னா ஆராய்ஞ்சு பார்த்தப்போ எங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சது. இது ஒரு கொடூரமான பேட்டர்ன். இதுக்கு முன்னாடியும் நாங்க பார்த்த அதே உளவியல் தந்திரம். இத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு சாதாரண ஆன்லைன் தில்லாலங்கடி வேலை இல்ல. இது ஒரு முழுமையான சைக்காலஜிக்கல் வார், அதாவது உளவியல் போர். உங்க நம்பிக்கைய சுரண்டி உங்க பாதுகாப்பு உணர்வையே சிதைக்கிறதுக்காகவே இதை அமைச்சிருக்காங்க. இலங்கையில இப்போதைக்கு நடக்கிற மிக கொடூரமான மனதை கையாளும் மாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
நாங்க HackAwareல இந்த மோசடியோட உண்மையான பேரழிவுகரமான தாக்கத்தை நேரடியாவே பார்த்திருக்கோம். அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்னு நினைச்ச பெத்தவங்க அவங்களோட மொத்த சேமிப்பையும் இழந்திருக்காங்க. தங்களோட எதிர்காலத்தை உருவாக்கணும்னு கனவு கண்ட இளைஞர்கள் ஆரம்பத்திலே கடனுக்குள்ள மூழ்கியிருக்காங்க.
ஒரு விஷயத்த நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம். இந்த மோசடியில சிக்கிறவங்க முட்டாள்கள் இல்ல, அவங்க புத்திசாலிங்க தான். ஆனா அவங்கள குறி வச்சது ரொம்ப பாதுகாப்பா இருக்கிற மாதிரி உணர வைக்கிற ஒரு அதிநவீன சிஸ்டம். இது யாருக்கு வேணாலும் நடக்கலாம்.
சரி, இப்போ இந்த மோசடி எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு இன்ஜினியரிங் பிளான் மாதிரி கட்டமைக்கப்படுதுன்னு விலாவாரியா பார்க்கலாம். எல்லாம் ரொம்ப சிம்பிளா ஒரு வேலைவாய்ப்பு மெசேஜ்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். நீங்க அதுக்கு ஆர்வம் காட்டின உடனே உங்களை ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜர் கிட்ட மாத்தி விடுவாங்க. அவங்க எக்ஸ்இயோட லோகோ, கலர்ஸ் எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க. நீங்க கூகுள்ல எக்ஸ்இன்னு தேடி பார்த்தா அது ஒரு உண்மையான மதிக்கப்படுற சர்வதேச நிறுவனம்னு காட்டும். இந்த பழக்கமான உணர்வு தான் அவங்களோட முதல் ஆயுதம். இது உங்க பாதுகாப்பை குறைச்சிடும்.
இங்க தான் முத பெரிய சைக்கலாஜிக்கல் ட்ரிக் வருது. நீங்க அக்கவுண்ட்ல லாகின் பண்ண உடனே ஒரு முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள welcome bonus உங்க கணக்குல காட்டுவாங்க. அது உண்மையான பணம் இல்ல. அது உங்க சந்தேகத்தை குறைச்சு இந்த சிஸ்டத்தை நீங்க நம்பணும்னு போடுற ஒரு தூண்டில்.
அந்த போனஸ் பணத்தை வச்சு நீங்க நிறைய சின்ன சின்ன போலி கரன்சி கன்வர்ஷன் வேலைகளை செய்வீங்க. ஒவ்வொரு வேலை முடிஞ்ச பிறகும் உங்க லாபம் கொஞ்சம் கொஞ்சமா ஏறுறது நீங்க பாப்பீங்க. இது ஒரு பயிற்சி மாதிரி. உங்களை இந்த ப்ராசஸ்க்கு பழக்கப்படுத்தி இது ரொம்ப இயல்பானது, லாபகரமானதுன்னு நம்ப வைப்பாங்க. இதான் முக்கியமான திருப்புமுனை. அந்த சின்ன அமௌண்ட் உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு உண்மையாவே வந்துடும். அவ்வளவுதான். உங்க முழு நம்பிக்கையும் வாங்குறதுக்காக அந்த மோசடிக்காரங்க செஞ்ச முதலீடு இது.
இந்த நேரத்துல பாதிக்கப்பட்டவங்களோட மனசுக்குள்ள இதுதான் ஓடும். அவங்களே நமக்கு காசு கொடுத்ததுக்கு அப்புறம் இது எப்படி ஒரு மோசடியா இருக்க முடியும்? இந்த ஒரு சின்ன வெற்றி இந்த மோசடியோட மிக சக்தி வாய்ந்த ஒரு சைக்கலாஜிக்கல் ஆங்கரா மாறிடும்.
அடுத்த கட்ட ஏமாத்து வேலை ஒரு போலி சமூக அடுக்கு. உங்களை ஒரு டெலிகிராம் குரூப்ல சேர்ப்பாங்க. அதுல மத்தவங்க பெரிய லாபம் பார்த்ததா பேசுவாங்க, போலி ஸ்கிரீன்ஷாட்களை ஷேர் பண்ணுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அந்த குரூப்ல நீங்க மட்டும்தான் உண்மையான ஆளு. மத்த எல்லாரும் மோசடிக்காரங்க, உங்க சந்தேகத்தை போக்குறதுக்காக நடிக்கிறவங்க.
நீங்க முதல் முறையா உண்மையா பணம் போட்டதும் அது உடனே ஒரு போலி போனஸோட சேர்த்து பெருசா காட்டப்படும். நீங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா போட்டா ஒரு எட்டாயிரம் ரூபா போனஸ்னு சொல்லி உங்க பேலன்ஸ் முப்பத்தி மூணாயிரம்னு காட்டுவாங்க. இத பார்த்ததும் நீங்க மதிக்கப்படுறதாவும் ஒரு புத்திசாலித்தனமான முதலீடு செஞ்சதாவும் உணர்வீங்க.
இதுதான் இந்த மோசடியோட இதயம், உயர்நிலை மாற்றுப்பொறி. உங்களுக்கு ஒரு பெரிய மதிப்புள்ள கட்டாயமான டாஸ்க் கொடுப்பாங்க. இது ஃபெயில் ஆகாது, ஆனா இது உங்க அக்கவுண்ட் பேலன்ஸை வேணுமென்றே நெகட்டிவ்ல கொண்டு போற மாதிரி டிசைன் செய்யப்பட்டிருக்கும். உங்களுக்குள்ள ஒரு விதமான பீதியை உருவாக்குறது தான் இதோட ஒரே நோக்கம்.
இது ஒரு கொடூரமான உணர்ச்சிகரமான சைக்கிள். உங்க பேலன்ஸ் நெகட்டிவ் ஆனதும் உங்களுக்குள்ள பயம் வரும். அப்போ அந்த போலி குரூப்பும் உங்க ஹேண்ட்லரும் இது சாதாரணம்தான்னு சொல்லி தைரியம் கொடுப்பாங்க. உங்க பணத்தை மீட்கணும்னு நீங்க இன்னும் அதிகமா பணம் போடுவீங்க. இப்போ நீங்க லாபத்துக்காக விளையாடல, உங்க இழப்ப மீட்கணும்னு போராடுவீங்க. இதுக்கு பேர் தான் லாஸ் அவர்ஷன்.
கடைசியா நீங்க பணத்தை எடுக்க முயற்சி பண்ணும்போது அது வரைக்கும் இல்லாத புது புது கட்டணங்களை சொல்லுவாங்க. செக்யூரிட்டி ஃபீஸ், வெரிஃபிகேஷன் சார்ஜ்னு பல காரணங்கள் சொல்லப்படும். இது உங்ககிட்ட இருக்கிற கடைசி பணத்தையும் கறந்துடுறதுக்கான ஒரு தந்திரம்.
எப்போ நீங்க பணம் அனுப்புறதை நிறுத்துறீங்களோ, இல்ல உங்ககிட்ட பணம் இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ, அவ்வளோதான். நீங்க பார்த்த நம்புன எல்லாமே ஒரே நொடியில காணாம போயிடும். அந்த வெப்சைட், அந்த டெலிகிராம் குரூப், அந்த ஹேண்ட்லர்ஸ் எல்லாமே மறைஞ்சிடும். உங்களை ஒண்ணுமே இல்லாம தவிக்க விட்டுட்டு போயிடுவாங்க.
சரி, இந்த மோசடியோட சைக்கலாஜிக்கல் கட்டமைப்பு பத்தி நாங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னு இப்போ உங்களுக்கு தொகுத்து சொல்றோம்.
இந்த மோசடிக்காரங்க உங்களுக்கு எதிரா பயன்படுத்துற உண்மையான ஆயுதங்கள் இதெல்லாம் தான். பரிச்சயம், சமூக சான்று, இழப்பு வெறுப்பு, அப்புறம் உருவாக்கப்பட்ட நம்பிக்கை. ஒரு நம்பகமான பிராண்டோட பேரை பயன்படுத்துறது அந்த பழக்கத்தையே ஆயுதமா மாத்துது. ஒரு போலி சமூகம் மத்தவங்களும் ஜெயிக்கிறாங்கன்னு நம்ப வைக்குது. நீங்க போட்ட பணத்தை துரத்த வைக்கிறது உங்க இழப்பு பயத்தை தூண்டுது. புத்திசாலியான ஆட்கள் கூட இந்த மாதிரியான உணர்ச்சிகரமான பொறியியலால கையாளப்படலாம் என்பதுதான் கசப்பான உண்மை.
இது மாதிரி மோசடிகள் அதிகமாயிட்டு வர்ற இந்த காலத்துல அறிவுதான் நம்மளோட சிறந்த பாதுகாப்பு. அதனால எப்பவும் உஷாரா இருங்க, பாதுகாப்பா இருங்க, ஹேக்கவேரோட இணைஞ்சிருங்க.